Deus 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 சாதி வழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர் இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுத்து தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுத்து தமிழரின் ஆணைக்கு இறங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம் விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் காத்திருப்போர் கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு காத்திருப்போர் கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார் இந்நிகழ்வில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரமாதேவி விசிக மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன் பெரியார் அறிவுக்கரசு தொகுதி செயலாளர் காணைவளவன் ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிவேந்தன் ஜெயச்சந்திரன் அறிவன் தம்பி சங்க தமிழன் கார்மேகம் கெட்டு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனா் செங்கல்பட்டு மாவட்டம் தெருக்களக்குன்றம் அடுத்த தாளம்பேடு ஊராட்சியில் சுமார் அறுபத்தைந்து மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர் அவர்களுக்கு போதிய வசதி இல்லாததாலும் சரியான வகுப்பறை இல்லாததாலும் மாணவர்கள் அவதிப்படுவதாக ஊராட்சி நிர்வாகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைப் பொதுச் செயலாளரும் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜியிடம் மனு வழங்கினர் இதனையடுத்து சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறைகள் புதிதாக கட்டி அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு மாணவர்களுக்கான வகுப்பறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் இதனைத் தொடர்ந்து புள்ளேரி ஊராட்சியில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நியாய கடையும் மேலரப்பாக்கம் ஊராட்சியில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நியாய கடையும் மோசிவாக்கம் பகுதியில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய கடையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தேவையான அரிசி சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி சிறப்பித்தார் இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் டி அரசு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் பாஸ்கர் பொதுக்குழு உறுப்பினர் செல்வக்குமார் விசிக ஒன்றிய செயலாளர் திருமணி சதீஷ் திருக்கழுக்குன்றம் நகர செயலாளர் செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனா் புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் கேரள மாநிலத்தில் கொச்சின் மாநகரில் எர்ணாகுளத்தில் கேரள மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் எர்ணாகுளம் மாவட்ட பொறுப்பாளர் வேணு சலீம் ரிஷ்வான் கோயா மற்றும் வழக்கறிஞர் பிரதீப் குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் தேனி மாவட்டம் முத்தமபாளையம் பகுதியை சேர்ந்த தொழிலதிபர் எஸ் எஸ் ரஃபிக் நூர் முகமது உள்ளிட்ட ஏராளமானோர் அதிமுகவிலிருந்து விலகி தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் சால்வை மற்றும் கட்சி மஃப்லர் அணிவித்து வரவேற்றனர் இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் பெர்குமான்ஸ் மாவட்ட விவசாய அமைப்பாளர் அந்தோணி மாவட்ட வணிகரணி பால அயூப் கான் உத்தமபாளையம் ஒன்றிய துணை செயலாளர் அந்தோணி உத்தமபாளையம் முகாம் பொறுப்பாளர் சிறுத்தை பாபு மற்றும் பிச்சை முத்து ரம்ஜான் அலி காயுதமில்லாத் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த தெலையம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மாடாக்குடி கிராமத்தில் உள்ள குளத்தில் ஊராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் சுற்றுச்சுவர் அமைக்க விடாமல் இருந்த நிலையில் குளத்தில் தவறி விழுந்த மூன்று வயது குழந்தை இறந்தது இந்நிலையில் குழந்தையின் இறப்பிற்கு காரணமாக இருந்த தெலையம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி ஆக்கினி கரிகாலன் மற்றும் ஊராட்சி செயலர் ராஜ்மோகன் ஆகியோரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் வழக்கை போலீசார் கொலை வழக்காக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாடாகுடி கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லைவளவன் முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தர் ஒன்றிய செயலாளர் ஒலிவளவன் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் குழந்தையின் திருவுருவப் படத்தை வைத்துக் கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் கரியா கல கரியாளனின் அலட்சிய போக்கினால் மூன்று வயது குழந்தை குளத்தில் இறந்து இர குளத்தில் விழுந்து இறந்துவிட்டது ஏனென்றால் தொடர்ந்து அந்த கிராம மக்கள் அந்த குளத்தை சுற்றி சுவர் எழுப்ப சொல்லியிருக்கிறார்கள் ஊராட்சி மன்ற தலைவர் அலட்சிய போக்கினால் அந்த குழந்தை கீழே இனியவன் என்கிற அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது மூன்று வயது குழந்தை தொடர்ந்து இந்த பகுதியில் ஊராட்சி மன்றத்தின் ஊராட்சி மன்ற தலைவரின் அலட்சிய போக்கினால் இத்தகைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது அந்த அப்பாவி குடும்பத்திற்கு இறந்து போன இனியவனின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என விடுதலைச் சிறுத்தைகள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இதை தமிழக அரசும் காவல்துறையும் தொடர்ந்து காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார்கள் இந்த எஃப்ஐஆரை கொலை வழக்காக மாற்றப்பட வேண்டும் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் யாரெல்லாம் அதில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது இந்த அலட்சிய போக்கை கண்டித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட தைலாவரம் பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கர் டாடா மேஜிக் ஓட்டுநர் நல சங்க பெயர் பலகை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் திறக்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் மறைமலை நகர நகர செயலாளர் மணிவாரன் மற்றும் சீதாராமன் அருண்குமார் அரவிந்த் தமிழ்வாணன் ருத்ரகோடி பரத் குஷ்பாபு வெங்கடேசன் முருகானந்தம் விஜய் குட்டி ரவி தியாகு விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவசர ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மிசா தனஞ்சலியின் தலைமையில் நடைபெற்றது அப்போது வரும் ஜனவரி எட்டாம் தேதி செஞ்சியில் செஞ்சி தமிழ் சங்கம் சார்பில் நடைபெறும் பொங்கல் திருவிழாவிற்கு வருகை தரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு விசிகா விழுப்புரம் வடக்கு மாவட்டம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிப்பது மற்றும் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் நகர செயலாளர் செஞ்சி சிவா ஒன்றிய செயலாளர்கள் திருநாவுக்கரசு ராசாரானன் தவசீலன் கிருஷ்ணன் குணபாலன் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து பேரவை துணை பொதுச் செயலாளர் கணேசன் மாநில துணை செயலாளர்கள் துரைவளவன் வழக்கறிஞர் மணிபாங்கு நகர பொருளாளர் வழக்கறிஞர் காமராஜ் ஒன்றிய பொருளாளர்கள் சங்கர் ஜான் பார்வேந்தன் ஒன்றிய துணை செயலாளர்கள் ராசாராமன் கோவிந்தன் வெங்கடேசன் ஈச்சூர் காளிதாஸ் சுந்தரமூர்த்தி முத்தமிழன் தலித் மகிழ்வரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் இதற்கு மறைந்த ஐயா பெரியவர் வீரன் அவர்களின் பொது வாழ்க்கைதான் இந்த பொது வாழ்வில் இருந்த ஈடுபாடுதான் காரணமாக இருக்க முடியும் அவருடைய குடும்பத்தையும் தாண்டி இங்கே பல தோழர்கள் நம்முடைய தத்தோஸ்ரீ அவர்கள் உட்பட அவரை இங்கே பெருமிதத்தோடு நினைவு கூர்ந்தார் வங்கைய கருசி சொன்னதைப் போல தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்ந்திருக்கிறார் என்றால் ஒரு நிறை வாழ்வுதான் இறுதி மூச்சு வரையில் தாம் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில் அவரை பிடிப்போடு இருந்திருக்கிறார் அதனால்தான் இங்கே பெரியாரின் பெருந்தொண்டர் என்று போற்றக்கூடிய அளவுக்கான ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் மலேசிய மண்ணில் பெரியாரை தமது தலைவராக ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அந்த அடிப்படையில் பிள்ளைகளை வளர்க்கிற அளவுக்கு அவரிடத்திலே ஒரு முதிர்ச்சி இருந்திருக்கிறது பெரியார் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளிலும் அவருக்கு ஈடுபாடு உண்டு என்பதை இங்கே தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள் பெரியாரும் அம்பேத்கரும் வெவ்வேறு பகுதிகளில் பிறந்தவர்கள் வெவ்வேறு காலங்களில் பிறந்தவர்கள் என்றாலும் கூட அந்த இரண்டு பெரும் மாமனிதர்களும் ஒரே திசைவழியில் பயணித்தவர்கள் ஒரே கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் அதனால்தான் அந்த காலச்சூழலில் அம்பேத்கர் அவர்களை அடையாளம் கண்டு அவரோடு ஒரு நெருக்கமான உறவை பெரியார் ஏற்படுத்திக் கொண்டார் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் பெரியாரை சந்திக்கிற அளவுக்கான உறவு இரண்டு பேருக்கும் இடையிலே இரு இன்றைக்கு மியான்மர் என்று அழைக்கப்படக்கூடிய அன்றைய பர்மாவில் நடைபெற்ற பௌத்த சங்க மாநாட்டில் பெரியாரும் பங்கேற்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் விரும்பினார் அங்கே இரண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள் அவர்கள் இருவரும் மியான்மரில் சந்தித்த வரலாறு நிகழ்ந்திருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தத்தை தழுவுகிற போது பெரியாரும் அப்படி மதம் மாற வேண்டும் என்று தனது விருப்பத்தை பெரியாருக்குச் சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியார் சொன்னார் நான் அப்படி மாறி போனால் இதில் உள்ள பாகுபாடுகளை என்னால் விமர்சிக்க முடியாமல் போய்விடும் இந்து மதத்தில் சாதியின் பெயரால் நடக்கிற கொடுமைகளை எதிர்க்க முடியாமல் போய்விடும் எனவே நான் அந்த முடிவை எடுக்க விரும்பவில்லை என்று அறிவித்தவர் தந்தை பெரியார் ஆனால் அத்தோடு அவர் நின்றுவிடவில்லை தமிழ்நாட்டை சார்ந்த மக்களை தீண்டப்படாத சமூகத்தை சார்ந்த மக்களை அம்பேத்கர் எடுத்த முடிவுக்கு ஆதரவாக நில்லுங்கள் அவரை போல் நீங்களும் பௌத்தத்தை தழுவுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார் இரண்டு தலைவர்களுக்கும் என்ன ஒற்றுமை என்றால் பலரும் தவறாக புரிந்து கொண்டு விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் பெரியாரை வெறும் கடவுள் மறுப்பாளராக மட்டுமே பார்க்கிற பார்வை இருக்கிறது அது உண்மையல்ல தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் காலம் காலமாக புறையோடி கிடக்கிற சமூக கொடுமைகளை எதிர்க்க போராடினார் அதே அடிப்படையில் அந்த சமூக கொடுமைகளை எதிர்த்து போராடியவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் இரண்டு பேருக்கும் உள்ள வேறுபாடு பெரியாருக்கு மொத்தமாக எந்த மதத்திலும் நம்பிக்கை கிடையாது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தத்தை நம்பினார் ஏற்றுக்கொண்டார் இதுதான் ஒரே வேறுபாடு பெரியார் ஏன் கடவுள் மறுப்பை சொன்னார் என்றால் கடவுள் மீது உள்ள வெறுப்பாளர் அல்ல அதுவல்ல அவருடைய முதன்மையான கொள்கை அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் அதுதான் கடவுளை பற்றி எந்த கவலையும் அவருக்கு கிடையாது ஆனால் அவர் கடவுளை பற்றி கடவுளை மறுத்து பேசுகிற நிலைப்பாடு கிடையாது கடவுளின் பெயரால் நடக்கிற அநீதிகளை கண்டித்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் கடவுளின் பெயரால் நடக்கிற அநீதிகளை விமர்சித்தார் தந்தை பெரியார் சிந்திக்க விடாமல் இவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதற்கு கடவுள் நம்பிக்கைதான் காரணம் என்று தந்தை பெரியார் கருதினார் அதனால்தான் நீ கடவுள் கடவுள் என்று அதிலேயே மூழ்கி கிடக்கிறாய் உன்னை யார் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லை நீ இந்த நிலைமைக்கு ஆளாகி கிடப்பதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லை இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நீ ஆழ்ந்து சிந்திக்க தயாராக இல்லை உன் ஏழ்மைக்கு காரணம் கடவுள்தான் உன் வறுமைக்கு காரணம் கடவுள்தான் ஒரு இழி நிலைக்கு காரணம் கடவுள்தான் ஒரு பிறவியில் செய்த பாவம் தான் இப்பிறவிலே இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறோம் என்று நீ நம்புகிறாயே அந்த நம்பிக்கை தான் அதுதான் மூட நம்பிக்கை அந்த மூட நம்பிக்கைக்கு எது காரணமாக இருக்கிறது என்றால் கடவுள் நம்பிக்கை நீ எதை பெரிதாக கருதுகிறாயோ அதையே நான் மறுக்கிறேன் என்னை ஒன்றும் கடவுள் செய்யாது பாருங்கள் சாதாரண மக்களுக்கு தெரிவிப்பதற்காகத்தான் கடவுள் மறுப்பை பேசினார் இந்த கடவுள் நம் கண்ணை குத்திவிடும் இந்த கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நீ நம்புகிறாயே அந்த கடவுளை நான் மறுக்கிறேன் என்னை கடவுள் கண்ணை விடுமா பாருங்கள் குத்தாது அந்த கடவுளை நான் மறுத்து விமர்சிக்கிறேன் எனக்கு ஒன்றும் நேராது என்று அவர் சொன்னதற்கு காரணம் அதன் மீது நம்பிக்கை வைத்து நீ உழந்து கொண்டிருக்கிறாயே தவிர உன் பரம்பரை படிப்பறிவில்லாமல் போனதற்கு எது காரணம் என்று சிந்திக்கவில்லையே உனக்கு நிலம் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் அதை நீ சிந்திக்கவில்லையே உனக்கு வீடு இல்லாமல் போனதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லையே உன்னை தீண்டப்படாதவன் என்றும் சூத்திரன் என்றும் இழிவுபடுத்துகிறார்களே அதற்கு எது காரணம் என்று உன்னால் சிந்திக்க முடியவில்லையே இப்படியெல்லாம் நீ சிந்திக்க கூடாது என்பதற்காகத்தான் கடவுள் மீது பாரம் போட்டு போன ஜென்மத்தில் செய்த பாவம் தான் இந்த ஜென்மத்தில் நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாய் என்று சொல்லி ஒரு கவனத்தை திசை திருப்புகிறார்கள் அது அல்ல உண்மை நீ சிந்திக்க வேண்டும் நீ பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும் எனவே கடவுளை நம்பாதே என்று கடவுள் மறுப்பு கொள்கையை எதற்காக சொன்னார் என்றால் சமூக கொடுமைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்படி பிரச்சாரம் செய்யாமல் அவர் நேரடியாக இந்த மதத்தில் சொல்லப்படுகிற புராண கதைகள் எல்லாம் பொய்யானவை புடை சுருட்டு அதை ஏற்க வேண்டாம் என்று நேரடியாக கடவுள் மறுப்பு கொள்கையை பேசாமல் மதத்தின் மீதான விமர்சனங்களை முன்வைத்தார் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் உள்ள வேறுபாடு ஆனால் இரண்டு பேரும் ஒன்றை எதிர்த்தார்கள் என்னவென்றால் இதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஒரு கோட்பாடு அந்த கோட்பாட்டுக்கு உரிமை கோருகிறவர்கள் பார்ப்பனர்கள் அவர்களை எதிர்ப்போம் என்பதுதான் அவர்களின் நிலைப்பாடாக இருந்தது எல்லா துறைகளிலும் அவர்களே ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் அதிகாரம் அவர்களின் கைகளில் இருக்கிறது ஆட்சி அவர்களின் கைகளில் இருக்கிறது நீதிபதிகளாக இருக்கிறார்கள் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் ஆடிட்டர் ஜெனரலாக இருக்கிறார்கள் நிலவுடன் அவர்களின் கைகளில் இருக்கிறது அவர்களுக்கு உடல் உழைப்பு கிடையாது ஏரோட்டுவதில்லை நாற்று நடுவதில்லை எந்த உற்பத்தியிலும் ஈடுபடுவதில்லை ஆனால் அவர்கள் நிம்மதியாகவும் சுகமாகவும் வாழ்கிறார்கள் இதை தகர்க்க வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் கட்சி விட்டு வெளியேறுகிறார் பெரியார் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து பணியாற்றி அந்த அனுபவத்திலிருந்து வெளியேறுகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் காங்கிரஸ் கட்சியின் சேரவே இல்லை தொடக்கத்தில் இருந்தே வெளியில் இருந்தவர் அதை எதிர்த்தவர் அதை விமர்சித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியே வந்து தனியே ஒரு இயக்கம் அமைக்கிறார் பெரியார் பெரிய செல்வந்தர் குடும்பத்திலே பிறந்தவர் ஏழை குடும்பம் அல்ல பெரியார் சமூக அந்தஸ்துள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் தீண்டப்படாத சமூகத்தை சார்ந்தவர் அல்ல பெரியாருக்கு தீண்டாமை கொடுமை எதுவும் கிடையாது அம்பேத்கருக்கு தீண்டாமை கொடுமை இருந்தது பெரியாரிலே சமூகத்தில் மிகப்பெரிய மரியாதை உண்டு அவருடைய தந்தை கோவிலில் தர்மகர்த்தாவாக இருந்தவர் அவரே பல கோவில்களில் தர்மகர்த்தாவாக இருந்தவர் தான் பெரியாரே ஏக்கர் கணக்கிலே அவருக்கு நிலம் இருந்தது அம்பேத்கருக்கு அப்படியெல்லாம் நிலம் புலம் கிடையாது அம்பேத்கர் தீண்டாமை குழுமையை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு கம்பல்ஷன் இருந்தது ஒரு தேவை இருந்தது நிர்பந்தம் இருந்தது பெரியாருக்கு அப்படி ஒரு நிர்பந்தமே கிடையாது அவர் பண வாழ்ந்திருக்க முடியும் அவ்வளவு சொத்து பல தலைமுறைக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு சொத்து சாதி திமுறோடு வாழ்ந்திருக்க முடியும் நாயக்கர் சமூகத்தை சார்க்கு ஆகவே அவர் சமூக கொடுமைகளை எதிர்த்து போராட வேண்டிய தேவையில்லை தீண்டாமையை எதிர்த்து போராட வேண்டிய தேவையில்லை பார்வையர்களோடு சமரசம் செய்து கொண்டால் எந்த பதவிக்கும் அவரால் போயிருக்க முடியும் மிக உயர்ந்த இடத்திற்கு கூட போயிருக்க முடியும் ஆனால் அவர் எல்வந்தர் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சமூக அந்தஸ்துள்ள ஒரு சாதியிலே பிறந்திருந்தாலும் இந்த அநீதிகளை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களைப் போல சாதி ஒழிப்புக்காக களத்தில் இறங்கியவர் அவருடைய நோக்கம் சாதி ஒழிப்பு சாதியை ஒழிக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் படிப்பறிவில்லாத மக்களுக்கு படிப்பு வேண்டும் கல்வி இல்லாததால் தான் இவர்களுக்கு இந்த சமூக அமைப்பை பற்றி புரிந்து கொள்கிற திறன் இல்லை சமூக அநீதியைப் பற்றி புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் இல்லை கடவுள் நம்பிக்கை என்கிற பெயரால் இவர்கள் தங்களின் மேம்பாட்டுக்கான எந்த முயற்சியிலும் ஈடுபடவில்லை எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று போய் வீழ்ந்து கிடக்கிறார்கள் ஆகவே இவர்களுக்கு கல்வி தேவை கல்வி தேவை என்றால் எப்படி ஏற்கனவே படித்தவர்களுக்கும் பல தலைமுறைகளாக படிக்காமல் இருந்தவர்களுக்கும் இடையிலே எப்படி போட்டி நடந்தால் இவர்கள் அந்த வாய்ப்பை பெற முடியும் காம்படிஷன் நடக்கும் நூறு சீட் இருக்கு பத்தாயிரம் பேர் விண்ணப்பம் செய்யறான் அந்த நூறு பேர்ல யார் சிறப்பான தகுதி உள்ளவர்களோ தான் நூறு பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேரை ஃபில்டர் பண்ணும் வெளியேற்றணும் அந்த காம்படிஷன்ல இவர்களால் போய் பங்கேற்க முடியாது அப்பா படிக்கவில்லை தாத்தா படிக்கவில்லை கொள்ளு தாத்தா படிக்கவில்லை அவருக்கு முந்தைய தாத்தாவும் படிக்கவில்லை பெண்கள் சொல்லவே வேண்டாம் எந்த சாதி பெண்களும் படிக்க வாய்ப்பில்லை கல்வி மறுக்கப்பட்டிருந்த காலம் ஆகவே பல தலைமுறை படித்த பிள்ளைகள் படித்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளோடு காலமெல்லாம் கல்வி வாசனையே அறியாத குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் எப்படி போட்டி போட்டு கல்வியில் இடம்பெற முடியும் ஆகவே அதற்கு ஒரு வழிமுறை கண்டார்கள் அதுவும் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த ஒன்றுதான் அதுதான் சமூக நீதி ஒதுக்கீடு அரசமைப்பு சட்டத்திலே முதல் திருத்தத்தை இந்திய அரசமைப்பு சட்டத்திலே முதல் திருத்தத்தை கொண்டு வருவதற்கு தந்தை பெரியாருடைய போராட்டம் தான் முதன்மையானதாக இட இடஒதுக்கீடு இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம் நாளையும் போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம் வணக்கம் உயிரின் உயிரான விடுகளை